அஸ்ஸலாமு அலைக்கும். டீப் கிளீனிங் பேரில் வீடு ஃபுல்லாமே இழுத்து போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாளே கலைஞ்சு போகிறத நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராப்ளம் இனிமேல் இருக்காது. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா டீப் க்ளீனே பண்ண தேவையில்லை. எப்போவுமே வீடு பளிச்சுன்னு இருக்கும். இந்த சின்ன ட்ரிக் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேலையை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அது எப்படின்றத இந்த வீடியோவில் மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். நிறைய டிப்ஸ் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to YasinAnoof samayal. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையும் முடிச்சதுக்கு பின்னாடி இந்த பதினஞ்சு மணி நேரம் க்ளீனிங் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகும். எப்பயுமே நம்ம என்ன செய்வோம், வீடை கூட்டி தொடச்சி இதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா? அது கூடவே சேர்ந்து நம்ம வீட்டில் எது அதிகமாக அழுக்காக இருக்குதுன்னு நம்மளுக்கு தான் ஃபஸ்ட்டு தெரியும் இல்லையா? இப்போ ஃபேன் வந்து ரொம்ப தூசியாக இருக்குது, இந்த ஜன்னல் தூசியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம கண்ணுக்கு தான் அது வந்து தட்டுப்படும். இது வந்து க்ளீன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு வியாழக்கிழமை க்ளீன் பண்ணணும், மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணணும், இல்லை ரம்ஜான் பக்ரீத் இந்த மாதிரி நாட்களில் நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னு வச்சோம்னா அந்த நாள் வந்து வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை வந்து சுலபமாக்குறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டெய்லி அந்த பதினஞ்சு நிமிஷம் க்ளீனிங்லேயே வந்து இந்த டீப் க்ளீனிங்கை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் க்ளீனிங் பண்ண ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஒதுக்குவேன், அதுக்கான நேரம் தான் இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் வீட்டில் அடிக்கடி அழுக்காகிறது அல்லது கலைஞ்சு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடிப்படிக்கு கீழே இருக்கிற இந்த ஏரியா. இந்த ஏரியா ஏன் இவ்வளோ அழுக்காகவும் இவ்வளோ கிளட்டராகவும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் டீக்ளட்டரிங் பண்ண எல்லா திங்ஸையுமே வைப்பேன். டீக்ளட்டரிங்கிறது ஒன்று நம்ம தூக்கி போடுவோம், இல்லை ஒன்று டொனேட் பண்ணுவோம், இல்லாட்டினா எடைக்கு போடுவோம் இல்லையா? அந்த எடைக்கு போடுறது அல்லது மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வைக்கிறது மட்டும் இதில் வந்து வச்சுருப்பேன். மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வைக்கிறது கூட ஈஸியாக வந்து நான் கொடுத்துருவேன். ஆனால் அந்த எடைக்கு போடுறது மட்டும் கொஞ்சம் வந்து டிலே ஆகுது. இப்போ வந்து ரீசெண்டாக அந்த எடைக்கு போடுற அண்ணா வந்து வீட்டு பக்கம் வரல, அதனால பார்த்தீங்கன்னா நிறையவே சேர்ந்துருச்சு. அது சரி வந்தோன்னு போட்டுட்டு க்ளீன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணாமே விட்டுட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ரொம்பவே அழுக்காகி அந்த மாடிப்படிக்கு வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. எப்பயுமே மாடிப்படிக்கு உள்ளவே இருக்கும் இந்த டீக்ளட்டரிங் பண்ண திங்ஸ் எல்லாமே, அதனால வெளியிலவே தெரியாது. இப்போ வந்து அது திங்ஸ் அதிகமாக அதிகமாக வெளியிலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்போவே இதை வந்து க்ளீன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நான் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டீக்ளட்டரிங் பண்ண வேண்டிய திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு இடத்துல வந்து தனியாக மூட்டை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா எப்போ எடைக்கு போகிற அண்ணா வருவாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு பார்த்தோம்னா ரொம்ப வந்து பொருள் வந்து தள்ளி வந்துடும். ஏன்னா டீக்ளட்டரிங் பண்ணும்போது மொத்தமாக நான் வந்து டீக்ளட்டரிங் பண்ணுறதில்ல, நான் அப்பப்போ க்ளீன் பண்ணுவேன் இல்லையா? இப்போ கிச்சன் க்ளீன் பண்ணேன்னா அதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற டம்ளர், உடஞ்சி போன டம்ளர்னு எடுத்து எடுத்து இதுக்குள்ளேயே நான் வந்து போட்டு போட்டு வச்சுருவேன் ஒரு பக்கெட்டில். அந்த பக்கெட் நிறையிறதுக்குள்ளேவே வந்து அந்த அண்ணா வந்துருவாங்க, நான் போட்டுருவேன் எப்பயுமே. இந்த டைம் தான் இவ்வளோ தூரம் சேர்ந்துருக்கு. ஏன்னா பசங்களோட அந்த புக்கு நோட்டு இதெல்லாம் கூட சேர்ந்துருச்சு, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. அதனால எக்ஸ்ட்ரா ஒரு மூட்டையும் இருக்குது. இல்லாட்டினா ஒரு பக்கெட்டில் வந்து டீக்ளட்டரிங்காகவே வச்சுருப்பேன். அந்த பக்கெட்குள்ளே தான் எல்லாமே போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் க்ளீனிங் திங்ஸையுமே இதுக்குள்ளே தான் வச்சுருப்பேன்.
அந்த லிக்விடு, அதுக்கப்புறம் கம்ஃபர்ட், லைசால் இந்த மாதிரி அது எல்லாத்தையுமே வந்து இதுக்குள்ளே வைக்கிறதுனால கொஞ்சம் வந்து இதாயிருச்சு. அதனால் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கு எதுக்காக இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் நான் மற்ற எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுவேன். இப்போ வந்து இது கொஞ்சம் அழுக்காக இருக்குன்னு என் மைண்டு சொல்லிருச்சு, அதனால் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். அதே மாதிரி தான் இப்போ வீடு போன வாரம் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனில் இருக்கிற அந்த ஸ்டாண்டு இருக்கு இல்லையா, அந்த ஸ்டாண்டு, இந்த பாத்திரங்கள்லாம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டில் வந்து ரொம்ப அழுக்காக அந்த துருவெல்லாம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அது அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவி வைக்கிற அந்த ஸ்ட்ரெயினர் எல்லாத்தையுமே வந்து கழுவுனேன். காய்கறி வாங்குறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது, பலசரக்கு சாமான் வாங்குறதுக்கு முன்னாடி பலசரக்கு சாமான் வைக்கிற அந்த கூடையை க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லியுமே பிரித்து செய்யும் போது மாதத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை மொத்தமாக க்ளீன் பண்ணுற வேலை இல்லை. ரெண்டாவது, ரொம்ப ரொம்ப குறைவான பாத்திரங்களாக இருக்கும் போது, குறைவான திங்ஸாக இருக்கும் போது நம்மளுக்கு வேலை வந்து ரொம்ப வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்கன்னாலுமே நம்மளால் சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்தில் வேலையை முடிக்க முடியும். எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல வச்சு கூட்டி தள்ளுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும். அதுக்கும் எக்ஸ்ட்ரா ஆகுது அப்படின்னா நம்ம வீட்டில் அதிகமான பொருள் இருக்குன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஓவர் க்ளீனாக பண்ண தேவையில்லை. இப்போ இந்த இடம் வந்து கூட்டி மட்டும்தான் விடுவேன். நான் எப்பயுமே இந்த மாடிப்படிக்கையில் துடைக்கலாம் மாட்டேன். ஏன்னா இதில் தேவையில்லாத பொருள் தான் வைக்க போகிறோன்றனால இதுக்கு இடையிலலாம் நான் துடைக்க மாட்டேன். இந்த தடவை ரொம்ப அழுக்காக இருந்தனால மட்டும் பழைய துணியை வச்சு துடைச்சிருக்கேன். அந்த பழைய துணியுமே பார்த்திங்கன்னா திருப்பி வந்து துவைச்செல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி துணியை துடைக்க மாட்டேன். அப்படியே துடைச்சி தூக்கி போடுற துணியை மட்டும்தான் இது மாதிரி ரொம்ப அழுக்காக இருக்கிற ஏரியாவில் நான் துடைப்பேன். ஏன்னா இதுவே ரொம்ப அழுக்காக இருக்கும். அது துவைச்சி காய வச்சு எடுக்கிற நேரம் வந்து கொஞ்சம் டைம் தான் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஆகும் இல்லையா. அதனால பார்த்திங்கன்னா தொடச்சிட்டு அப்படியே தூக்கி போடுற மாதிரி துணி வந்து நான் வச்சுருப்பேன். டீக்ளட்டிங் பண்ணும்போது காட்டன் கிளாத்து தனியாக அதை வந்து இந்த மாதிரி துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து ரிமூவ் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் பசங்களோட திங்ஸு விளாட்ற டாய்ஸுமே வந்து இதுக்குள்ளே இருக்கும். இப்போ பசங்க கொஞ்சம் பெருசானதுனால பார்த்திங்கன்னா இந்த கேரம் போர்டு, அதுக்கப்புறம் செஸ், இந்த மாதிரி திங்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து அதுவுமே நிறைய குறைஞ்சிருச்சு. இப்பயுமே வந்து இந்த மாதிரி நான் டீப் க்ளீனிங் பண்ணும் போதுமே ஒவ்வொன்றா வந்து நிறைய பொருள் வந்து தேவையில்லாதது கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ பொருள் நம்ம டீக்ளட்டரிங் பண்ணியும் இவ்வளோ பொருள் தேவையில்லாதது இருக்கான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு திங்ஸாக வந்து நம்ம க்ளீன் பண்ணும் போதே டீக்ளட்டரிங் பண்ணும் போது தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரே நாளில் வீடு ஃபுல்லாமே க்ளீன் பண்ணோம் அப்படின்னா டயர்ட் ஆயிரும், டீக்ளட்டரிங்கே பண்ண வேணான்ற முடிவுக்கு வந்துடுவோம். அதனால் இந்த மாதிரி ஒவ்வொன்றா க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். தேவைப்படுற இந்த மண்வெட்டி, அதுக்கப்புறம் பசங்களுக்கு இந்த காற்றடிக்கிற பம்ப்பு, அதுக்கப்புறம் அவங்களோட விளையாட்டு ஜாமான், அதுக்கப்புறம் டாய்ஸ், இதெல்லாம் வந்து மேலாப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையில்லாத பொருளெல்லாம் உள்ளே வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் தையலுக்கு யூஸ் பண்ணுற நூல், ஊசி, இது எல்லாமே ஒரு கவரில் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து கயிறு, அதுக்கப்புறம் கட்டப்பை, இந்த மாதிரி சில திங்ஸ் எல்லாம் இருக்குது. கட்டப்பையெல்லாம் பார்த்திங்கன்னா காசு சேர்த்து வைக்கிறோன்னு இல்லையோ, கட்டப்பை கவர் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம், அது அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு நேரம்னு சொல்லிட்டு ரொம்பவே டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாயிருச்சு. அதனால் இப்போ அளவாக வந்து கட்டப்பையாக இருக்கட்டும் கவராக இருக்கட்டும் அளவாக சேர்த்து வைக்கிறது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா டீக்ளட்டரிங் பண்ண திங்ஸ் தான். அந்த குக்கர், அதுக்கப்புறம் இந்த பழைய ஸ்பீக்கர், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கவரில் போட்டு அப்படியே வந்து முடிச்சு போட்டு தனியாக பின்னாடி வச்சிடலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே எடைக்கு போகிறதுன்றனால இதில் பெருசாக தூக்கி போடுற மாதிரி எதுவும் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு நான் வந்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பெரிய பக்கெட் வந்து டீக்ளட்டரிங்காகவே வச்சுருக்கிறேன். இது ஃபுல்லாகிறதுக்குள்ளே நான் வந்து ரிமூவ் பண்ணிடுவேன். இந்த டைம் தான் கொஞ்சம் லேட் ஆகுது. இதுக்கு மேலேயும் லேட் ஆச்சுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பைக்லேயே போய் எடைக்கு போடுற வேலை தான். இதை இனிமேலும் வச்சு வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. இது பார்த்திங்கன்னா இது உள்ளே இருக்கிறதுக்கு வந்து வெளியில் எதுவும் தெரியாது. ஏன்னா கேரம் போர்டு வந்து அப்படியே வெளியில் வச்சுருவேன். அதனால் வந்து உள்ளே இருக்கிறது எதுவும் தெரியாது. இதுக்கு பக்கத்துலேயே ஷூ ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் யூபிஎஸ் இதெல்லாம் இருக்கும். இது ரொம்பவே ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி ரொம்ப யூஸாக இருக்குது. நம்மளுக்கு இடம் இருக்குன்றனால நிறைய வந்து ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதில் அதிகமாக டீக்ளட்டரிங் பண்ண வேண்டிய திங்ஸ் இருக்குன்றனால எல்லாத்தையும் டீக்ளட்டரிங் பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ரொம்பவே காலியாக தான் இருக்கும் எப்பயுமே. இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு தொடச்சி அதுக்கப்புறம் உள்ளே வச்சுட்டேன். இப்போ மற்ற இடங்களை எல்லாத்தையுமே வந்து கூட்டி விட்டு தொடச்சி விட்டுறணும். டெய்லியுமே தொடப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வாளியில் தண்ணி எடுத்து அதில் லைசால ஊற்றி அதுக்கப்புறம் டெய்லியுமே துடைக்கிறது வந்து நடக்காத காரியம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலர் டைல்ஸுன்றனால இப்போ பசங்களும் வீட்டில் இருக்காங்கன்றனால டெய்லியும் துடைக்காமல் இருந்தாலுமே ரொம்ப அழுக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு மாதம் துடைக்காத மாதிரி ஆயிரும். அதனால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா லேசாக வந்து தண்ணி தெளித்து வந்து தொடச்சி விட்ருவேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு தண்ணி இருந்தால் போதும். அரை கப்பு தண்ணியை லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நான் வந்து அப்படியே வந்து தொடச்சி விட்ருவேன். வெறும் மாப்பில் தண்ணியெலாம் நனைக்காமல் வந்து ஹாலை மட்டும் தொடச்சிருவேன். சோபாவுக்கு கீழே டேபிள் கீழேலாம் துடைக்க மாட்டேன். அதிகமாக அழுக்காகிறது பார்த்திங்கன்னா இந்த ஹால் தான். அதனால் ஹாலில் மட்டும் வந்து டெய்லியுமே வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து தண்ணி தெளித்து தொடச்சிருவேன். இதுக்கு கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். ரூம் அதுக்கப்புறம் மற்ற இடங்களெல்லாம் துடைக்கிறதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை தான். அந்த வியாழக்கிழமை வந்து ரெண்டு பக்கெட்டில் தண்ணி வச்சு நல்லா டீப்பாக வந்து தொடச்சிருவேன். அதுக்கப்புறம் டெய்லியுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். வீடியோக்கு பார்க்க வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்க மாதிரி தெரியலாம். ஆனால் அங்கங்கே வந்து பசங்க சிந்தினது, சாப்பாடு சாப்பிட்டது எல்லா கரையும் இருக்கும். நேராக பார்க்கும்போது நல்லாவே தெரியும். இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நல்லாவே பளிச்சுன்னு இருக்கும். காலையிலே வந்து இந்த பதினஞ்சு நிமிஷம் ரொட்டீன்லேயே இதை பண்ணும்போது அடுத்தடுத்து வீட்டுக்கு யார் வந்தாலுமே ரொம்ப க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். காலையில் பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த மாதிரி துடைக்கும் போது பார்த்திங்கன்னா கூட்டுறதுக்கு முன்னாடியே வந்து மேலே ஒற்றையெல்லாம் இருந்துச்சுன்னா கைக்கு எட்டுற மாதிரி இருக்கிறது ஃபுல்லாமே தட்டி விட்டுட்டு தான் கூட்டுவேன். அதனால் ஒட்டரையுமே பெருசாக இருக்காது. ஒட்டரையை வந்து க்ளீன் பண்ணணும்னு தனியாக வந்து டைம்ஸ் பண்ணணும்னு தேவையில்லை. ரூம்லலாம் தூங்குறதுக்கு மட்டும் போகிறனால அவ்வளோ அழுக்காகாது. அதனால் லைட்டாக வந்து கூட்டி விட்டாலே போதும். வாரத்துக்கு ஒரு தடவை துடைச்சாலே போதும்.
சாப்பாடுக்கு எப்படி ஒரு மணி நேரம்னு சொல்லிட்டு நான் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணுறேனோ அதே மாதிரி பதினஞ்சு நிமிஷம் வந்து டைம் பார்த்துட்டு ஒரு பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அந்த பத்து பத்தே கால்குள்ளே, சில நேரங்களில் பத்து இருபது ஆகும், சில நேரம் பத்து பத்துக்கு கூட முடியும், அந்த க்ளீனிங்கை பொறுத்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாடிப்படிக்கு கீழே க்ளீன் பண்ணனால கொஞ்சம் வந்து வீடியோவும் எடுத்தனால ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட பெட்டு, அதுக்கப்புறம் பெட்ஷீட் இதெல்லாம் வந்து நல்லா உதறி விட்டு டெய்லியுமே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே வந்து இந்த வேலைகளை பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு எந்திரிச்சிருவேன், அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் பசங்கள்லாம் எந்திரிப்பாங்கன்றனால நான் வந்து எந்திரிச்ச உடனே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் எந்திரிச்சு போனதுக்கு பின்னாடி இந்த பத்து மணிக்கு மேலே தான் பண்ணுவேன். ரூம்லலாம் இந்த மாதிரி லேசாக வந்து பெட்டெல்லாம் நல்லா தட்டி விட்டுட்டு கூட்டி மட்டும் தான் தள்ளுவேன். அந்த வாரத்துக்கு ஒரு தடவை துடைக்கிறது தான். அந்த துடைக்கும் போது மேலே ஒட்டுற ஏதாவது இருந்துச்சுன்னா அதிலே வந்து அந்த விளக்கமாறுலேயே நல்லா தட்டி விட்டுருவேன். கிச்சன்லேயே அதே மாதிரி தான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு முடித்தோடனே வந்து க்ளீன் பண்ணுறது தான். நைட்டு வந்து கொஞ்சம் டீப்பாக க்ளீன் பண்ணுவேன். அந்த அடுப்பெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் டே ஃபுல்லாமே பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் மூணு வேளையுமே லேசாக தட்டி விட்றது தான். அது எவ்வளோ அழுக்காக இருந்தாலுமே லேசாக வந்து தட்டி விட்டுட்டு நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிருவேன். பெரும்பாலும் அவ்வளோவா அழுக்காகாது, ஏன்னா நைட்டே நம்ம டீப் க்ளீனிங் பண்ணுறதுனால. இந்த மாதிரி ரொம்ப அழுக்கானாலும் லேசாக வந்து துணியை வச்சு தொடச்சிட்டு சமைக்க ஆரம்பிச்சிருவேன். ஆனால் சமைக்கிறதுக்கு முன்னாடி லேசாக வந்து டச்சப் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து தூசியை தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் ஏதாவது இருந்தால் சிங்கில் போட்டு கழுவிட்டு தான் நெக்ஸ்ட்டு வேலைக்கான சமையலை ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், வேலையும் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுப்பு மேடை க்ளீன் பண்ணுறது, இந்த ஸ்டாண்டை க்ளீன் பண்ணுறதுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்காக இருக்கிற போது எனக்கா தோணுச்சுன்னா அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.